பெரிய கடன், பலமான கடன் சொல்லுவாங்கல்ல, இந்த கடனை அடையவே மாட்டேங்குது. அந்த மாதிரி கடன் அடையிறதுக்கான ஒரு பரிகாரம் தான். அந்த அளவுக்கு கடனாகப்பட்டது ஒரு மனிதனை வாட்டி வகைக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னா கடனுக்கு தான். இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்க, நல்ல கண்டிப்பாக அந்த கடன் மாற்றம் நல்லதாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், நடக்கும்னு சொல்லி நினச்சி பாருங்க. கடனை கரையிறதுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். வணக்கம், வாழ்க நலம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா ரிஷிகேஷ், ஹரித்வார் ரிஷிகேஷ் பக்கத்தில் இருந்து நம்ம பேசியிருக்கோம். தொடர்ந்து சில வீடியோக்களை இங்கே தான் போய் பேசிகிட்டு இருக்கிறோம். அதாவது பெரிய கடன், பலமான கடன் சொல்லுவாங்கல்ல, இந்த கடனை அடையவே மாட்டேங்குது, பெரிய கடனாக இருக்குது, இது தீராத கடனாக இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க நம்ம வழக்கத்தில். அந்த மாதிரி கடன் அடையிறதுக்கான ஒரு பரிகாரம் தான். அதாவது இருக்கிறதுலையே மோசமான ஒரு விஷயம் எதுனா கடன் தான். இந்த ஒன்றுத்துக்கு தான் சொல்லுவாங்க கடன் எனும் சிறைன்னு சொல்லுவாங்க. யார் கடனில் மாட்டிக்கிட்டாங்களோ அவங்க ஜெயிலில் இருக்கிறதுக்கு சமம். கடன் சிறையிலிருந்து நான் மீளவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கடனாகப்பட்டது ஒரு மனிதனை வாட்டி வகைக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னா கடனுக்கு தான். அவன் நிம்மதியவே இழந்துடணும் யாராக இருந்தாலும். எதுக்குன்னா நிறைய சோகங்கள் மனித வாழ்க்கையில் நடக்கும். மனைவியினால, கணவனால், குழந்தைகளால், காதலும் காதலியால், இல்லை ஏதோ தான் நடக்கும். அதெல்லாம் எப்படின்னா ஒருவனுக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் கடன் மட்டும் அப்படி இல்லை. வெளியிலேருந்து ஒரு 5-6 பேர்கிட்ட வாங்கியிருப்போம், இல்லை 2 பேர்கிட்ட வாங்கியிருப்போம். அவங்களால நமக்கு இருக்கக்கூடிய துன்பம் இருக்கே, உலகத்தில் அதை மீறவே முடியாது. ஏதோ ஒரு வார்த்தை கூட சொல்லுவாங்க, கடன் பெற்றார் நெஞ்சம் கலங்கினார் இலங்கை, ஏதோ தெரியல எனக்கு அது. அந்த மாதிரி அந்த கடனாகப்பட்டதுக்கு அத்தனை வலிமை அதிகம். மனிதனை சின்ன பின்னமாக ஆக்கிடும். சரி, இப்போ அந்த மாதிரி பலமான கடன் நமக்கு கரையணும், அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி, நிறைய வழி சொல்லியிருக்கேன். இப்போ நான் பேசுகிறதும் நான் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் முன்னாடியே நான் பேசினது தான். அதை திரும்பியும் கொஞ்சோண்டு மாற்றி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் செய்து இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம், திரும்பி ரிலீஸ் மாதிரி. அரசு மருத்துவமனை இருக்குல்ல, அரசாங்க ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறோம்ல, அந்த அரசு மருத்துவமனை உங்கள் பகுதியில் எங்கே இருக்குன்னு பார்த்து வச்சுங்க. அது மாதிரி இருக்கணும். இல்லைன்னா மகப்பேறு மருத்துவமனைன்னு கவர்மெண்ட்டுதே இருக்கும். அந்த பிரசவத்துக்குன்னே சின்ன சின்ன ஆஸ்பத்திரியும் வச்சுருப்பாங்க. அது மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. என்ன பண்ணணும், காலையில் நேரத்தில் இட்லி, அப்புறம் அதுக்கு ஒரு சாம்பார், புதினா சட்னி. சரி, நம்ம வந்து இட்லி சாம்பாருன்றது கரெக்டு, அது என்ன புதினா சட்னி, சட்னியில் எவ்வளோ இருக்குது புதினா சட்னி அப்படின்னு. இந்த புதினாக்கும் கருவேப்பிலைக்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்குது. கருவேப்பிலை சட்னி, அதை மறந்துட்டேன் பாருங்க. கருவேப்பிலை சட்னி இதை வச்சுக்கணும் நம்ம. இந்த சட்னிகள் அவசியம் நமக்கு.
இது எப்படின்னா கடனை கரைக்கக்கூடியது கருவேப்பிலை. நிறைய பேர் அதை பற்றி நான் பரிகாரங்கள் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கேன். அதனால் இந்த கருவேப்பிலை சட்னியும் புதினா சட்னியும் தயார் பண்ணிங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் ஒரு 10 பொட்டலம் தயார் பண்ணிவிடுங்க. ஒரு 4 நாள் இட்லி இந்த சாம்பார் சட்னியை வச்சு 10 பொட்டலம் தயார் பண்ணிவிட்டு இந்த அரசு மருத்துவமனைக்கிட்ட போய் நின்றுங்க. அங்கே கஷ்டப்படுறவங்க, அந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து போகிறவங்க, அவங்கெல்லாம் பணம் இருக்காது வைத்தியம் பார்க்கறதுக்கு, அதனால தான் அங்கே வராங்க. அவங்களுக்கு காலை உணவாக கொடுக்கணும். ஏன் மத்தியானம் கொடுக்கக்கூடாதான்னா மத்தியானம் கொடுக்கலாம். ஆனால் எந்திரிச்சதும் முதல் உணவு நம்மள்தான் இருக்கணும். அவங்க டீ சாப்பிட்டுருந்தாலும் பிரச்சனை இல்லை. மத்தியானன்றது இரண்டாவது உணவாக போயிடும், நைட்டுங்கிறது மூணாவது உணவாகிடும். ஆனால் முதல் நாள் நைட்டு சாப்பிட்டது ரொம்ப நேரம் கேப்புக்கு அப்புறம் சாப்பிட்றது காலை உணவு மட்டும்தான். அதனால் அந்த காலை உணவை நம்ம கொடுத்துடணும். இது மாதிரி வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு எது சௌகரியமாக செஞ்சுக்கலாம். கொடுக்குறோன்னும் போது அதுக்கு நாள் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கலாம், செவ்வாய்க்கிழமை கொடுக்கலாம். இந்த ரெண்டும் முக்கிய நாள். மற்ற நாள் உங்களுக்கு சௌகரியம்னா கொடுத்துக்க வேண்டியதான். இது மாதிரி ஒரு தொடர்ந்து ஒரு 10 ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்து, ரொம்ப வேணாம், ஒரு இவ்வளோ தான், ஒரு 4 இட்லி 4 இட்லி வச்சுக்கலாம். ஒரு வேளை நம்ம வீட்டில் செய்ய முடியலன்னா கூட கடையில் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கி போய் ஒரு 10 பொட்டலம், ஒரு 50 50 ரூபா ஒரு பொட்டலம்னா கூட 500 ரூபா தான் அது. வாங்கி போய் நீங்கள் அந்த மாதிரி அரசு மருத்துவமனை பக்கத்தில் இருக்க போய் நின்றுக்கிட்டு அங்கே இருக்க ஏழைகளுக்கு, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரவங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வரவங்க, அதான் வைத்தியம் பார்த்துட்டு வரவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது இன்னும் நல்ல விசேஷம். நமக்கு கடன் கரைவதற்கான ஒரு காரியத்தை செய்து கொடுக்கும். அது எளிமையான பரிகாரம். புண்ணியத்துக்கு புண்ணியம், நல்லதுக்கு நல்லது, கடனையும் கரைக்கிறதுக்கு ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் யார் வேணாலும் செய்யலாம், எப்போ வேணாலும் செய்யலாம், எதுக்கு வேணாலும் செய்யலாம். கடனுக்கு மட்டும் கிடையாது, பொதுவாக செய்தாலுமே காரிய சித்தி கூட நடக்கும். இது மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். நல்ல கண்டிப்பாக அந்த கடன் மாற்றம் நல்லதாக நடக்கும். இது ஏற்கனவே நான் சொன்ன வீடியோ தான், இதில் ஒன்றும் பெருசாக மாற்றம் இல்லை. ஒரு 3-4 வருஷம் முன்னாடி பேசியிருக்கேன், அதே தான் ரிப்பீட்டாக பேசியிருக்கிறேன் நான். அது கேட்டவங்களா இருந்தால் நீங்கள் இப்போ மாற்றிக்கலாம். இந்த சட்னியை மட்டும் அதில் வந்து நம்ம வந்து ஒரு உணவாக கொடுக்கணும்னு சொல்லியிருப்போம். இதில் இந்த கருவேப்பிலைக்கும் அந்த புதினாக்கும் ஒரு வேல்யூ, அதாவது ஒரு சக்தி இருக்கிறதுனால இந்த கடனை கரைக்கக்கூடியதுக்கு. அதனால தான் அந்த மளிகை கடையெல்லாம் கருவேப்பிலை ஃப்ரீயாக தருவாங்க பாருங்கள். அப்போல்லாம், இப்போ கிடையாது, எல்லாம் காசாக போயிடுச்சு. அப்போல்லாம் நீங்கள் போய் மளிகை கடையில் போயிட்டு ஏதாவது சாமான் அந்த காய்கறி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ரீயாக கொடுப்பாங்க. எப்படின்னா அது ஏன் அப்படின்றத ஒரு வீடியோ தனியாகவே போட்டிருக்கேன் நான், வேணும்னா பார்த்துங்க. அதாவது வியாபாரத்தில் சில தந்திர முறைகள் இருக்கும். கொஞ்சம் ரேட்டை கூட்டி வைப்பாங்க, இல்லை கொஞ்சம் குறைச்சி வைப்பாங்க, இல்லை கொஞ்சம் பழசா போனதை விற்றுருவாங்க, இல்லை ஏதோ ஒன்று ஒரு தந்திர முறைன்னு ஒன்று இருக்கும், அவங்க நஷ்டம் ஆகக்கூடாதுன்னு. அந்த பாவத்தை கரைக்கும் அந்த தோஷத்தை எடுக்குது இந்த கருவேப்பிலை. அதனால தான் அந்த கருவேப்பிலையை ஃப்ரீயாக கொடுத்துட்றது. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொடுப்பாங்க. இதெல்லாம் நான் வீடியோ பண்ணியிருக்கேன் நான், எதுக்காக அதை கொடுக்குறாங்கிறது. அதனால தான் அந்த சட்னி அதை தான் இப்போ இந்த வீடியோவில் சேர்த்துருக்குறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடச்சதுன்னா செய்து பாருங்கள். கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். ஒன்றும் பெரிய செலவு இல்லையா. 10 வாட்டிக்குன்னா ஒரு வாட்டிக்கே நமக்கு வந்து ஒரு 500 ரூபா 300 ரூபா தான் செலவாகும், கூடுதலாகவே சொல்கிறேன். செஞ்சு பாருங்களேன். நான் நடந்தாலும் நடந்துறதுக்கு ஒரு நம்பிக்கை தானே நமக்கு. ஆன்மீகத்தில் நம்பிக்கை தான் நமக்கு வாழ்க்கை. கண்டிப்பாக நடக்கும், நடக்கும்னு சொல்லி நினச்சி பாருங்கள். கடனை கரையிறதுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.